இன்றைய நாளிலே நாம் இந்த திருப்பாடலை தியானிக்கின்ற பொழுது திருப்பாடலுடைய ஆசிரியர் நமக்கு வழங்கக்கூடிய செய்தி ஆண்டவரை புகழ்ந்து பாடுங்கள் என்பதுதான். இந்த திருப்பாடலுடைய முதல் வசனத்திலே நாம் பார்க்கின்றோம், ஆண்டவரை புகழ்ந்து பாடுங்கள், அது நல்லது என்று திருப்பாடலுடைய ஆசிரியர் நமக்கு உணர்த்துகின்றார். எதற்காக ஆண்டவரை புகழ்ந்து பாட வேண்டும் என்று பார்க்கின்ற பொழுது, பல்வேறு விதமான சூழலிலும் இறைவன் நம் உடன் இருந்து நம்மை காத்து வந்திருக்கின்றார். அதே போன்று இஸ்ராயல் மக்களை அவர் காத்து வந்தார். இந்த திருப்பாடலுடைய ஆசிரியர் அந்த பல்வேறு விதமான தருணங்களை எண்ணி பார்த்து ஆண்டவரை புகழ்ந்து போற்றுங்கள் என்று குறிப்பிடுகின்றார். குறிப்பாக இன்று நாம் பார்க்கக்கூடிய இந்த இறைவசனங்கள், எருசலேமே ஆண்டவரை போற்றுவாயாக, சீயோனே உன் கடவுளை புகழ்வாயாக என்று குறிப்பிடுகின்றார். ஏன் என்று பார்க்கின்ற போது, எருசலேம் ஆண்டவருடைய ஆசியை நிறைவாக பெற்றது நம் கண் முன்பாக வருகின்றது. குறிப்பாக சீயோனை பற்றி குறிப்பிடுகின்ற பொழுது இந்த திருப்பாடலுடைய ஆசிரியர் உன் கடவுளாகிய ஆண்டவர் என்று குறிப்பிடுகின்றார். ஏன் அந்த அழுத்தம் என்று பார்க்கின்ற பொழுது, இந்த சீயோன் தாவீதின் நகரமாக கருதப்படுகின்றது. ஆண்டவரினால் முழுவதுமாக ஆட்கொள்ளப்பட்ட ஒரு நகரம், வாழ்வின் சின்னமாக அடையாளப்படுத்தக்கூடிய நகரமாக இது விளங்குகின்றது. இந்த மக்கள் இறைவனை புகழ்கிறார்கள். அவர்கள் இறைவனிடமிருந்து பல்வேறு விதமான அற்புதங்களையும் அதிசயங்களையும் பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். இவர்களுடைய வாழ்க்கையை ஒப்பிட வேண்டும் என்றால், கார்மேல் மலை வசந்தமிக்க ஒரு அழகான தோட்டமாக கருதப்படுகின்றது. அதனை ஒத்த ஒரு வாழ்க்கையை இவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். அவர்களுடைய வாழ்க்கையிலே பல்வேறு விதமான ஆசீர்வாதங்கள் நிரம்பி வழிந்தது உண்மைதான். ஆனால் அதே சூழலிலே அவர்களுடைய வாழ்க்கை போரினாலும் நாடு கடத்தப்படுதலினாலும் அவர்கள் பல்வேறு விதமான இன்னல்களுக்கும் ஆளானார்கள். இந்த திருப்பாடலுடைய ஆசிரியர் எருசலேம் மக்கள் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களுக்கு மட்டும் புகழ்ச்சி பாடவில்லை, மாறாக தாங்கள் துன்புற்ற வேளையிலும் கூட எங்களுடன் இருந்த அந்த ஆண்டவருக்கு போற்றுகின்றோம் என்று அவர் குறிப்பிடுகின்றார். ஏன் என்று பார்க்கின்ற பொழுது, இறைவன் நாம் மகிழ்வாக இருக்கின்ற பொழுது துணை நிற்கின்ற இறைவன் அல்ல, மாறாக எப்பொழுதுமே நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கின்ற போதும் சரி, நீங்கள் துன்பப்படக்கூடிய வேளையிலும் சரி, அவர் உங்களுடன் இருந்து கொண்டே இருக்கின்றார் என்பதை பார்க்கின்றோம். எனவேதான் திருப்பாடலுடைய ஆசிரியர் எருசலேமே சீயோனே ஆண்டவரை போற்றுவாயாக என்று குறிப்பிடுகின்றார். எப்படி, எதற்காக இந்த இறைவனை நாம் போற்ற வேண்டும் என்று பார்க்கின்ற பொழுது, அவர் உன் வாயில்களின் தாள்களை வலுப்படுத்துகின்றார், உன்னிடம் உள்ள உன் பிள்ளைகளுக்கு ஆசி வழங்குகின்றார் என்று பார்க்கின்றோம். ஆண்டவர் இந்த மக்களை எல்லா விதமான தீமைகளின் பிடியிலிருந்து விடுவித்தார். இனிமேல் இவர்கள் எந்த விதமான தீங்கிற்கும் பயப்பட தேவையில்லை என்பதை அவர் குறிப்பிடுகின்றார். மேலும் அவர் உன் எல்லை புறங்களில் அமைதி நிலவச் செய்கின்றார், உயர்தர கோதுமை வழங்கி உன்னை நிறைவடைய செய்கின்றார் என்று பார்க்கின்றோம். இந்த உயர்தர கோதுமை என்பது ஒரு பொருளை குறிப்பிடுவதாக அல்ல, மாறாக இறைவன் அவர்களுக்கு வழங்கிய அனைத்து விதமான ஆசியையும் குறிப்பிடக்கூடியதாக அமைகின்றது. இதை போன்றுதான் கடவுள் நம்முடைய வாழ்வையும் அருளாசியால் நிறைத்திருக்கின்றார். எனவே நாமும் இந்த திருப்பாடல் ஆசிரியரை போன்று கடவுளை புகழ்ந்து ஏற்றி பாட இன்றைய நாளிலே நாம் அழைக்கப்படுகின்றோம். மேலும் நாம் பார்க்கின்றோம், யாக்கோபுக்கு தந்த வாக்கையும் இஸ்ரேலுக்கு தம் நியமங்களையும் நீதி நெறிகளையும் அறிவிக்கின்றார் என்று பார்க்கின்றோம். கடவுள் யாக்கோபிற்கு என்றோ கொடுத்த வாக்கிற்காக, அவருடன் செய்து கொண்ட உடன்படிக்கைக்காக தானே முன்னின்று தன்னுடைய வாக்குறுதிகளை நிறைவேற்றுகின்றார் என்று பார்க்கின்றோம். நம்முடைய திருமுழுக்கின் வழியாகவும் அதே கடவுள் நம்முடன் உடன்படிக்கை செய்து கொண்டிருக்கின்றார். அந்த உடன்படிக்கையை காக்க அவர் என்றுமே முன் வந்திருக்கின்றார். நாம் எப்பொழுது அவருடன் இணைந்து பயணிக்கின்றோமோ அப்பொழுது நாமும் அனைத்து விதமான அருளையும் ஆசையும் பெற்றுக்கொள்வோம் என்பதில் எந்த ஒரு ஐயமுமே இல்லை. இந்த திருப்பாடலுடைய முக்கிய செய்தியாக நாம் பார்க்க வேண்டியது, அவர் வேறு எந்த இனத்திற்கும் இப்படி செய்ததில்லை, அவருடைய நீதி நெறிகள் அவர்களுக்கு தெரியாது என்று குறிப்பிடப்படுகின்றது. இந்த வசனத்திலே நாம் பார்க்கக்கூடிய செய்தி யாதெனில், நாம் தனிப்பட்ட முறையிலே தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள். இன்றைய நாளிலே கடவுள் தேர்ந்தெடுத்து உங்களை இந்த திருப்பாடலை தியானிக்க அழைத்திருக்கின்றார். எனவே இந்த திருப்பாடலை நம்முடைய வாழ்க்கை அனுபவத்திலிருந்து தியானித்து நாம் இதுவரை பெற்றுக்கொண்ட அனைத்து நன்மைகளுக்காகவும் நாம் துன்புற்ற துயரற்ற தருணங்களில் உடனிருந்த அந்த இறைவனுக்கு நன்றி கூறி புகழ்ச்சி பண்ணசித்து திருப்பாடலை இணைந்து தியானிப்போம். அன்பே உருவான இறைவா, இந்த புனிதமான தருணத்திலே எங்கள் அனைவருமே உம்முடைய பாதத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றோம். ஆண்டவரே, நீரே எங்களை படைத்திருக்கின்றீர். இந்த வாழ்வு நீர் எங்களுக்கு கொடுத்த கொடை. இந்த வாழ்வு முழுவதுமே அனைத்து விதமான அருளையும் ஆசியும் தந்து எங்களை காத்திருக்கின்றீர் ஆண்டவரே. அவை அனைத்திற்காகவே உம்மை புகழ்ந்து போற்றி பண்பாடுகின்றோம் ஆண்டவரே. இந்த தருணத்திலே இதுவரை நீர் செய்த அனைத்து நன்மைகள் நினைத்து பார்க்கின்றோம் ஆண்டவரே. வருகின்ற காலங்களிலும் எங்களை அருளினாலும் ஆசிராலும் நிரப்ப வேண்டும் என்றும், இந்த எருசலேம் மக்களை போன்று நாங்களும் உம்மை புகழ்ந்து ஏற்றக்கூடிய மக்களாக வாழ வரம் தர வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்துவுடையாக உம்மை நோக்கி மன்றாடுகின்றோம். ஆமென்.